வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போகும் சிறுகதையோட தலைப்பு இடம் மாறிய காயங்கள். எழுதியவர் பட்டுக்கோட்டை ராஜகோபால். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றுல. கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்க புதுசு அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கதையை கேளுங்க. இவன் கோவிலுக்குள் நுழையும் போது உள்ளே ஞான சம்பந்தரை தவிர வேறு யாரும் இல்லை. அவரும் சிலையாய்த்தான் இருந்தார். கோவிலை திறந்ததோடு தன் கடமை முடிந்து விட்டதாய் நினைத்த பூசாரியும் அங்கில்லை. இனி மூடுவதற்கு வரலாம். இன்றைய நிலையில் ஞானசம்பந்தருக்கு பக்தர்கள் மத்தியில் வாக்கெடுப்பு நடத்தினால் அவருக்கு டெபாசிட் கிடைப்பது கஷ்டம். அதனால்தான் ஜானகியை ஆள் நடமாட்டம் இல்லாத இந்த கோவிலுக்கு வரும்படி இவன் சொல்லியிருந்தான். காலையில் திடீரென்று அவளை தன் அலுவலகத்தில் பார்த்தபோது போலீஸை கண்ட ஜேப்படிக்காரனைப் போல் இவன் பயந்தது நிஜம். ஒரு கணம் சுதாரித்து கொண்டு அவளை நெருங்கி, என்ன ஜானகி இது திடீர்னு? என் கண்களை என்னாலே நம்ப முடியல. கலங்கிய கண்களில் அலங்கோலமாய் நின்ற அவள், இப்ப நான் உங்க ஜானகியா வந்திருக்கேன், உங்ககிட்ட நான் கொஞ்சம் தனியா பேசணும் என்றதும் இவன் துணுக்குற்றான். சற்றே சலனப்பட்ட மனம் சூழ்நிலை சரியில்லை என்றது. ஜானகி, நம்ம தனியா பேச இந்த இடம் வசதிப்படாது. சாயந்தரம் நாலு மணிக்கு நாம வழக்கமா சந்திக்கிற ஞானசம்பந்தர் கோயிலுக்கு வந்துடு. எதுவா இருந்தாலும் அங்கே பேசிக்கலாம் என்று சொல்லிவிட்டு ஆபீஸுக்குள் நுழைந்து கொண்டான். ஜானகி இவனது அந்த நாள் காதலி. வசதியான வேறிடத்தில் வேறிடத்தில் பெண் கிடைத்த போது காதலை மறந்த இவன் ஜானகிக்கு நடத்தை கெட்டவள் என்று பட்டம் கட்டி அவளை தட்டி கழித்தான். அவள் இவனுக்கு எழுதிய காதல் கடிதங்கள் அதற்கு சாட்சி கூறின. பின்வந்த நாள் ஜானகிக்கும் கூட திருமணம் நடந்தேறி வேற்றூர் சென்று விட்டதாய் கேள்விப்பட்டு நிம்மதியானான். கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களுக்கு பிறகு அவள் இவனை தேடி வந்திருக்கிறாள். தனியாக பேச வேண்டுமாம். அவள் சென்ற பிறகு ஆபீஸில் இவனுக்கு இருப்பு கொள்ளவில்லை. கோவிலுக்குள் இடப்பிரகாரத்தில் நடந்தபோது அகண்ட தூண்களில் உச்சியில் அடைந்திருந்த மாடப்புறாக்கள் கும் கும் என்று புரியாத பாஷையில் இவளிடம் பேசின. பூஜைக்கு உதவாமல் சருகாகி கிடந்த வில்வ இலைகளின் மேல் சரக் சரக் என்று சத்தம் கிளம்பி சுற்றுமுற்றும் பார்த்தபடியே நடந்தான். இந்த விவகாரம் இவன் மனைவி லட்சுமிக்கு தெரிந்தால் ஆபத்து. ஜானகி பிரகாரத்தில் மூலையில் குத்துக்காலிட்டு உட்கார்ந்திருந்தாள். அழுதழுது முகம் வீங்கியிருந்தது. கன்னங்களில் காய்ந்த கண்ணீரின் பளபளப்பு. இவன் தயக்கத்தோடு சென்று அவளுக்கு சற்று தள்ளி உட்கார்ந்தான். உடனே அவள் தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தாள். பிறகு இவனையே சற்று நேரம் உற்று பார்த்தாள். என்ன ஜானகி அப்படி பாக்குற? நான் பழைய ராஜாதான், ஆனா இப்போ கொஞ்சம் சதை போட்ட ராஜா என்று இவன் சொல்லவும் அவள் லேசாய் முறுவலித்தாள். ஆனால் அடுத்த வினாடியே அவள் முகத்தில் சோகத்தின் ஆக்கிரமிப்பு. ராஜா, உங்க வாழ்க்கை எப்படி இருக்கு? நிம்மதியா குடும்பம் நடத்த உங்களால முடியுதா? ஏன் ஜானகி அப்படி கேக்குற?
ஏன்னா என்னால அப்படி இருக்க முடியல. அடிக்கடி உங்க நினைவு வந்து வந்து என்னை வதச்சிக்கிட்டே இருக்கும். திடீர் திடீர்னு நிதானம் தவறி அப்படியே சிலையா சமைஞ்சிடுவேன். அதிலேயே என் கணவர் சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாரு. ஐயையோ, அப்படின்னா நம்ம காதல் விவகாரம் உன் கணவனுக்கு தெரிஞ்சிருச்சா? எவ்வளவு நாள் தான் நெருப்பை பஞ்சு போட்டு மூடி வைக்க முடியும்? யார் மூலமாவோ நம்ம காதல் விஷயம் அவருக்கு தெரிஞ்சிருச்சு. அன்னிலிருந்து நான் நரகத்தில் தான் வாழ்க்கை நடத்துறேன். சுத்த கிராதகனா இருப்பான் போல இருக்க. நேத்து ராத்திரி குடிச்சிட்டு வந்து அவர் என்னை ரொம்ப கொடுமைப்படுத்திட்டாரு. முடிஞ்சா அவனோடையே போய் வாழ் நடத்திக்கடின்னு என்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டாரு. எனக்கு வேறு வழி தெரியல. அதான் பொழுது விடிஞ்சதும் விடியாததுமா கட்டுன புடவையோட உங்களை தேடி வந்துட்டேன். சரி, இப்ப நீ என்ன முடிவு பண்ணிருக்க? அன்னைக்கு தான் நம்ம காதலுக்கு சாட்சியா நின்னது இந்த ஞான சம்பந்தர் தான். அவரையே சாட்சியா வச்சு இப்பவும் சொல்றேன், இனி நான் வாழ்றதும் சாகிறதும் உங்க கையில தான் இருக்கு. ஜானகி அப்படி சொல்லவும் இவன் சிந்தனையில் ஆழ்ந்து போனான். வழிய வரும் சுகத்தை தள்ளிவிட இவன் மனம் ஒப்பவில்லை. என்ன ராஜா யோசிக்கிறீங்க? உங்க மனைவிக்கு தெரிஞ்சா விபரீதமாயிடும்னு பாக்குறீங்களா? அவங்க என்ன மாதிரி சுத்த ரசனை இல்லாத ஜென்மம், கற்பூர வாசனை தெரியாத கழுதை. பொய் சொல்லி உன்னை ஒதுக்கினதுக்கு தக்க தண்டனையாதான் ஆண்டவன் அவளை எனக்கு மனைவியா அனுப்பியிருக்கணும். என் வாழ்க்கையிலையும் நிம்மதி கிடையாது ஜானகி என்றவன் புழுகு மூட்டையை அவிழ்த்து விட்டான். அப்படின்னா நம்ம ரெண்டு பேருக்குமே மனசுக்கேற்ற வாழ்க்கை அமையல. அப்போ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு புது வாழ்க்கை ஆரம்பிச்சா என்ன? தப்பில்லதான், ஆனா அது ரகசியமா இருக்கணும். எங்காவது ஒரு தனிமையான இடத்துல யாருக்கும் தெரியாம நாம குடும்பம் நடத்துவோம். ஏன்னா என் மனைவி ஒரு மாதிரி, சொத்து பூரா அவ பேர்ல தான் இருக்கு என்றபடியே இவன் கிட்டே நெருங்கி அவள் கையை பிடிக்க போனான். கொஞ்சம் இருங்க, நம்மளோட புது வாழ்க்கையை இன்னும் இரண்டு சாட்சிகளை வச்சு துவங்குவோம் என்று ஜானகி சொல்லவும் அகண்ட தூண் ஒன்றில் பின்புறத்திலிருந்து இரண்டு பேர் வெளிப்பட்டனர். ஒன்று ஜானகியின் கணவர், மற்றொன்று இவன் மனைவி லட்சுமி. தணல் தெறிக்கும் கண்களோடு லட்சுமி இவனை நெருங்கி வரவும் ஜானகி தன் கணவனோடு கோவிலை விட்டு வெளியேறினாள். இத்தனை நாளைக்கு பிறகு இப்படி ஒரு நாடகம் நடத்தி அவனை பழி வாங்கினதில்ல உனக்கு என்ன நிம்மதி ஜானகி? அந்த காதல் காயங்களை மனசுல ஏந்திக்கிட்டு நான் பட்ட அவஸ்தை உங்களுக்கு தெரியாதுங்க. ஆண்டவன் புண்ணியத்துல நீங்க எனக்கு கணவனா வந்து வாய்ச்சிங்க. இப்போ என் காயங்களை இடமாற்றிட்டேன். இனிமே அந்த பொறுக்கியால நிம்மதியா வாழ்க்கை நடத்த முடியாது. அது போதுங்க எனக்கு. இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையை பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
ஒருத்தன் தன்னோட தோட்டத்துல விளைஞ்ச காய்கறிகளை விற்பதற்காக மார்க்கெட்டுக்கு கிளம்புறான். கிளம்பும் போது ஒரு வண்டியில அந்த காய்கறிகளெல்லாம் ஏத்திக்கிட்டு போயிட்டு இருக்கான். போற வழியிலே அந்த வண்டியோட டயர் வந்து பள்ளத்துல மாட்டிக்குது. உடனே அவன் கடவுளை கேட்கறான், கடவுளே இதை வந்து ஏதாவது செஞ்சு இதை சரிப்படுத்து அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவன் நினைச்ச மாதிரி யாருமே பக்கத்துல அவனுக்கு உதவி செய்ய வரல. சோ தன்னால ஆன முயற்சியை செய்யலாம் அப்படின்னு அந்த வண்டியை மெதுவா தூக்கி பாக்குறான். அதை கொஞ்சம் தூக்க முடிஞ்சோன்னு பரவாயில்லையே நம்மளால இந்த வண்டியை தூக்க முடியுதே அப்படின்னு சந்தோஷப்படுறான். நினைச்சுக்கிட்டே திரும்பி பார்க்கும்போது இன்னொருத்தர் ஒரு துறவி வராரு. அந்த துறவி வந்து இவனுக்கு உதவி பண்றாரு. ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு எப்படியோ பள்ளத்துல இருந்து அந்த வண்டியை நகட்டி ரெண்டு பேரும் தூக்கிட்டு வந்துடுறாங்க. அவன் அந்த துறவி கிட்ட சொல்றான், கடவுள்கிட்ட நான் எவ்வளவோ கேட்டேன், அவர் எனக்கு உதவி செய்யல, ஆனா பரவாயில்ல பாருங்க நீங்களே வந்துட்டீங்க அப்படின்னு அவன் சொல்றானா. அதுக்கு அந்த துறவி என்ன சொன்னாரு தெரியுமா? நீ முயற்சி செஞ்சாதானே கடவுள் உனக்கு உதவுவாரு, அது போலதான் இப்ப நீ வண்டியை தூக்க முயற்சி செஞ்சிருக்க, நான் அதை பார்த்துட்டு வந்து நான் உனக்கு உதவி செய்யறேன், அதனால நீ முயற்சி செஞ்சா மட்டும்தான் மத்தவங்க உதவுவாங்க, உதவுவதும் கூட கடவுள் அனுப்பி வச்ச வழிதான் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. ரெண்டு மரம் வெட்டிங்க காட்டுக்குள்ள போயிட்டு இருக்கிறாங்க. சாயங்காலம் ஆனதுமே ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் பேசுவாங்க, அது வழக்கம். ஒருத்தர் கேட்குறாரு, எப்படி இவ்வளோ மரத்தை இப்படி வெட்டி முடிக்கிற, எனக்கு ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவர் சொல்றாரு, இதுல என்ன இருக்கு, நான் ஓய்வெடுத்து ஓய்வெடுத்து மரத்தை வெட்டுறேன் அப்படின்னு சொன்னாராம். இவரும் சரி இதே போல நம்மளும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாளே மரம் வெட்டும் போது ஓய்வெடுத்து ஓய்வெடுத்து இவரும் மரம் வெட்டுறாரு. ஆனாலும் அவரை போல நிறைய மரங்கள் வெட்ட முடியல. ஆனா சரி இது எப்படிதான் மரம் வெட்டுறாருன்னு நம்ம போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மூன்றாம் நாள் அதே போல அவர் மரம் வெட்டும் போது இவர் போய் பார்க்கறாரு. பார்க்கும்போது தான் தெரியுது, அவர் அரை மணி நேரம் மரம் வெட்டுறாரு, ஆனா ஓய்வெடுக்கும் நேரத்துல அந்த கோடாரிய தீட்டிக்கிட்டு இருக்கிறாரு. இப்ப புரியுதா உங்களுக்கு? நம்ம ஒரு தொழில் செய்யும் போது அதே கவனத்தோட இருக்கணும், மற்ற எண்ணங்கள் இருக்கக்கூடாது.